காரைக்காலில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி நடைபெற்ற வாகன பேரணியில் நூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் காரைக்கால் மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி போக்குவரத்து காவல்துறை சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தலைக்கவசத்துடன் பங்கேற்றனர். இந்த பேரணியை காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சௌஜன்யா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாவட்ட காவல் அலுவலகம் முன்பு இருந்து புறப்பட்ட இந்த இருசக்கர வாகன பேரணியில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சௌஜன்யாவும் தலைக்கவசம் அணிந்து பங்கேற்றார். இந்த பேரணி காரைக்கால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் வழியாக சென்று மீண்டும் மாவட்ட காவல் அலுவலகம் அருகே நிறைவடைந்தது.